அனைவருக்கும் வணக்கம். 12வது உலகத்தமிழ் மாநாடு சென்னை SRM பல்கலைக்கழகத்தில் நடத்த இருப்பதாக இன்று அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அனைத்து தமிழருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த மாநாட்டில் செய்யப்பட வேண்டிய பணிகள், நடத்தப்பட வேண்டிய திட்டங்கள், தமிழர்களுக்கான பணிகள் குறித்து இப்பொழுது வரிசையாக இங்கே அறிவிக்கப்படுகிறது. கட்டுரையாளர்கள், ஊடகவியலாளர்கள், சமூக ஊடகவியலாளர்கள், பள்ளி ஆசிரியர்கள் மாநாட்டில் பங்கேற்க அழைக்கப்படுவார்கள். பாரம்பரிய நவீன ஓவியங்கள் இம்மாநாட்டில் காட்சிப்படுத்தப்படும். தமிழ் திரைப்பட வரலாறு காட்சிப்படுத்தப்படும். பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கென கட்டுரை போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும். உலகம் முழுவதும் உள்ள அனைத்து தமிழ் சங்கங்கள், மன்றங்கள், அமைப்புகள் அழைக்கப்பட இருக்கின்றன. சிறந்த தமிழ் நூல், ஆவணப்படம், குறும்படத்திற்கு பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றன. சிறந்த தமிழ்ச் சேவை புரிந்தவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மாநாட்டில் விருதுகள் வழங்கப்படும். கடந்த மாநாட்டைப் போலவே இந்த மாநாட்டிலும் கலந்து கொள்ள அனைத்து கட்சியினருக்கும் அழைப்பு விடுக்கப்படும். வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் சிறப்பாக தமிழ் பணி செய்யும் அமைப்புகளுக்கு விருதுகள் வழங்கப்படும். சென்ற முறை அறிவிக்கப்பட்ட மொழிபெயர்ப்பு நூல்கள் இந்த மாநாட்டில் வெளியிடப்பட இருக்கிறது. சென்ற முறை அறிவித்த பெண்கள் மலர் இந்த மாநாட்டில் வெளியிடப்படும். பிற மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழில் ஆய்வு செய்தவர்களை மாநாட்டுக்கு அழைக்கப்பட இருக்கிறார்கள். வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் உள்ள பிற மொழி அறிஞர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும். சிறந்த தமிழ் படைப்புகள் நாடகமாக்கப்படும். மாநாட்டையொட்டி பாரம்பரிய தமிழ் விளையாட்டுகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட இருக்கிறது. திருநங்கைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சிறப்பு அமர்வு அமைக்கப்பட உள்ளது. தமிழர் பாரம்பரிய உணவு, மருத்துவம், கலை, கைத்திறன், நெசவு போன்றவை காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டிலும் தமிழ் வளர்ச்சி பற்றிய ஆய்வரங்கு அமைக்கப்படும். எழுத்தாளர்களையும் அவர்களின் நூல்களையும் அறிமுகப்படுத்த தனி அரங்கு ஏற்பாடு செய்யப்பட இருக்கிறது. சிறு பத்திரிகைகளுக்கு தனி அரங்கு ஏற்பாடு செய்யப்படும். நவீன இலக்கியத்திற்கு தனி அரங்கு ஏற்பாடு செய்யப்பட இருக்கிறது. பக்தி இலக்கியத்திற்கென அரங்கு அமைக்கப்படும். தமிழ் மொழிக்கு தேசிய திராவிட தமிழ் இயக்கங்களின் பங்களிப்பு பற்றிய அமர்வுகளுக்கென தனி அரங்கு அமைக்கப்படும். தமிழில் கணினி தொடர்பாக அமர்வுகளுக்கு தனி அமர்வு அரங்கு அமைக்கப்படும். சிறார் இலக்கியத்திற்கென தனி அரங்கு அமைக்கப்பட இருக்கிறது. தமிழ் மருத்துவம் தொடர்பான அமர்வுகளுக்கென தனி அரங்கு அமைக்கப்படும். இது போன்ற பல்வேறு பணிகள் இப்பொழுது திட்டத்தில் இருக்கின்றன. இவ்வளவையும் சுலபமாக செய்வது என்பது அரிது. ஆனாலும் எடுத்த வேகத்தில் சிறப்பாக முடிக்கக்கூடிய SRM பல்கலைக்கழகமும் கலைஞர் பதிப்பகமும் இந்த பணிகளெல்லாம் சிறப்பாக செய்வார்கள் என்று நம்புவோம். உலகத்தமிழ் மாநாட்டை நாமும் எதிர்கொள்வோம். நன்றி.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.